ஹாய் உறவுகளே, இது என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேருமே இருக்கோம். ஆக்சுவலாக வந்து என்னென்னா ஒரு அவேர்னஸ் தான். கரெக்டாக?
கரெக்ட் தான்.
ஆ ஒரு ஒரு என்ன மாதிரி பதிவுனா, ஒரு
அதாவது இன்னைக்கு என்னன்னா, சமைச்சு சமைச்சிக்கிட்டே இருந்தேன்.
ம் எனக்கு அவர் சொல்லிடுவார் வீடியோவில். ஆ
பசி எடுத்துக்கிச்சே, சரி சாப்பிட்லாமே, நம்ம ஏதோ ஒன்று சமைச்சு சாப்பிட்லாமேன்னுட்டு சமையலில் போய் சமைச்சாக்கா, திடீர்னு கேஸ் காலி ஆயிடுச்சு.
கொஞ்சம் வால்யூம் போச்சு. ம்
ஷாக் ஆயிடுச்சு எனக்கு. ஐய்யய்யோ! என்னடா பண்ணுறதுன்னுட்டு. சிலிண்டர் இருந்தது.
கேஸுன்னா காலியாக தானே செய்யும்.
கேஸ் காலியானது உண்மைதான். ஆனால் சிலிண்டர் இருந்தது. மா அது அடிஷ்னல் இருந்தது.
அடிஷ்னல் எஸ்.
ஆனால் நான் இப்போது அதை மாற்றுறதுக்கு என்ன பண்ணேன், சரி எப்பயும் மாற்றுற மாதிரி மாற்றிக்கலாமே அப்படின்னு நானும் நார்மலாக கழட்டி எல்லாத்தையும் மாட்டிட்டேன். ரெகுலேட்டர் மாட்டி ஆன் பண்ணிட்டேன். பார்த்தா கீழே லீக் ஆகிட்டுருக்கு. என்ன என்ன பண்ணுறதுனே தெரில எனக்கு.
அப்புறம் என்னாச்சு, என்ன பண்ண?
அது லைட்டாக ஸ்பார்க் ஆனால் கூட ஃபயர் ஆகிடும்ல.
ஆக்சுவலாக வந்து எங்கள் வீட்டில் எப்பயுமே கேஸ் இவங்க தான் மாற்றுவாங்க. நான் மாற்றினதே கிடையாது, நான் மாற்றவே மாட்டேன்.
எனக்கு இன்றைக்கின்னு பார்த்து எனக்கு வேறு சரியான பேக் பெயின். என்ன பண்ணுறதுனே தெரில. நானும் என்ன என்ன பண்ணுறதுனே தெரில. சரியாகவே நான் மாட்டல போல இருக்குன்னு நான் நினச்சிக்கினேன். ஆனால் நான் கரெக்டாக தான் மாட்டினேன். ஆனால் உள்ளே இருந்த வாசரை சரியாக செக் பண்ணாமல்.
அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கேஸ் சிலிண்டர் போடுறாங்க இல்லைங்களா, இதை வந்து நான் ஒரு சேஃப்டிக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் எப்பயுமே வந்து ரிஸ்க் எடுக்காதீங்க. அவங்கக்கிட்ட செக் பண்ண சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் கேஸ் உள்ளே வாங்கிக்கோங்க. எம்டி சிலிண்டர் கொடுக்குறப்போ, ஃபுல் வாங்குறப்போ நீங்கள் செக் பண்ணாமல் ப்ளீஸ் வாங்கவே வாங்காதீங்க.
ம்.
ரிஸ்க் எடுக்கவே எடுக்காதீங்க. ரொம்ப கஷ்டம். எமர்ஜென்சி ஒரு குழந்தைக்கு பால் காய்ச்சணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள், கேஸ் இல்லைன்னா. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க.
சரி, அப்புறம் அப்புறமா ஒன் ஹவர் வந்து படுத்து ஏஞ்சி அப்புறமா சரி இப்போ போய்
எது பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும். அதான் பாருங்கள், தலைவர் படுத்துட்டு எந்திரிச்சு ரெஸ்ட் எடுத்துட்டு, இது ஒரு சீரியஸான விஷயத்தையும் காமெடியாக தான் சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க.
ஏன்னா நீங்களே சொல்லுங்க. ஆனால்
ஆக்சுவலாக வந்து இது உண்மை என்ன இருக்குன்னா, நீங்கள் கவனமாக இருங்கன்றதுக்கு தான் இந்த பதிவே தவிர, நான் நடு நடுவில் சும்மா சதீஷை வந்து காமெடி பண்ணுறதுக்கு பேசுகிறேன், நீங்கள் அதை எதுவும் எடுத்துக்காதீங்க. என்னங்க இவ்வளோ சீரியஸான விஷயத்த சிரிக்கிறீங்கன்னு நினச்சிடாதீங்க. எல்லாத்தையுமே வந்து சீரியஸாகவே சொல்ல முடியாதுல்ல, சில நேரம் சும்மா ஃபன் பண்ணுவோன்னு தான் சிரித்தேன். அட்லீஸ்ட் பின்னாடி நம்ம அழுதாலும் சிரித்தாலும் கேமரா முன்னாடி சிரிச்சுட்டு வந்துடுவோமே. நம்மளை பிடிக்காதவங்க பார்த்துட்டு வயிறு எரிஞ்சிட்டு போட்ட வேற என்ன சொல்கிறது. எதுவாக இருந்தாலும் கவனமாக இருங்க. சொல்லு டாடிமா.
அதனால் ஜாக்கிரதையாக இருக்கணும். லைட்டாக ஸ்பார்க் ஆனால் கூட ஃபயர் ஆகிடும் அது.
அதனால் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க.
அதாவது சில பேருக்கு வந்து பதட்டம், பயம்ன்றது இருக்குது, புரியுதுங்களா? அதனால் வந்து பயப்பட வேண்டியதில்லை. நான் அதை மாட்டினதுக்கப்புறம் திருப்பி கழட்டிட்டு போட்டதுக்கப்புறம் எனக்கு எந்த ஒரு படபடப்பும் இல்லை, எதுவும் இல்லை. நார்மலாக ஆயிடுச்சு எனக்கு.
இருந்தாலும் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. மறக்காமல் கேஸ் வாங்குறப்பே செக் பண்ணி வாங்குங்க. ரிஸ்க் எடுக்காதீங்க.
முடிஞ்ச அளவு சிலிண்டர் யார் போடுறாங்களோ அவங்களையே வந்து மா செக் பண்ணி அவங்களே போட்டு விட சொல்கிறோம்.
செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னா எமர்ஜென்சிக்கு வந்து நம்ம கால் பண்ணோம்னா அவங்க வரக்கூட மாட்றாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இன்றைக்கி நான் லீவில் இருக்கேன், நான் வேலையாக இருக்கேன், இன்றைக்கி நாளைக்கு அவங்க வருவாங்க, இவங்க மாற்றி மாற்றி சொல்கிறாங்களே தவிர ரெஸ்பான்ஸ் சரியாக கொடுக்க மாட்றாங்க. அதுக்காக சொல்கிறேன், ரிஸ்க் எடுக்காமல் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. பட் இருந்தாலும் நம்ம அவங்களே டிபெண்ட் பண்ணி இருக்கிறதால தான் அப்படி. அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து செல்ஃபாக நம்ம என்ன பண்ண முடியுன்றதை சிம்பிளாக பார்த்து பண்ணிக்கோங்க. ரிஸ்க் எடுக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கவனமாக வாங்கிக்கோங்க. அதுதான் இந்த பதிவு. ஓகே டாடிமா, thank you so much.
ம், Okay.
Take care and be கேர்ஃபுல்லாக, பி சேஃபாக இருங்க எல்லாருமே.
ஜாக்கிரதையாக இருங்க, எப்பயும் ஜாக்கிரதையாக இருங்க. நம்மளும் நல்லா இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும்.
கண்டிப்பாங்க, அதே தான்.
பாய், டாட்டா.
பாய்.